ஒரு முறை சொன்னால் ஆறு முறை கந்தசஷ்டி கவசம் படித்த பலன். ஆறு முறை சொன்னால் ஒரு முழு கந்தசஷ்டி விரதம் இருந்த பலன் தரும். ஆறெழுத்து மந்திரத்தின் அற்புத மகிமை ஷண்முக சடாட்சரம். ஷட் என்றால் ஆறு. ஆறுமுகப் பெருமானின் சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரம் ஜெபித்தால் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். சரவணபவ எனத் தொடர்ந்து ஜெபித்து வர சர்வ வசீகரம் உண்டாகும். ரவணபவச எனத் தொடர்ந்து ஜெபித்து வரச் செல்வம் செல்வாக்கு பெருகும். வணபவசர எனத் தொடர்ந்து ஜெபித்து வர பகை, பிணி நோய்கள் தீரும். நபவசரவ எனத் தொடர்ந்து ஜெபித்து வர எதிர்ப்புகள், எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவசரவண எனத் தொடர்ந்து ஜெபித்து வர உலகத்து உயிர்கள் யாவும் நம்மை விரும்பும். வசரவணப எனத் தொடர்ந்து ஜெபித்து வர எதிரிகளின் சதி, அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்றுப் போகும்.
ஓம் சரவணபவ ரவணபவச வணபவசர ணபவசரவ பவசரவண வசரவணப. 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 ஓம் சரவணபவ ரவணபவச வணபவசர ணபவசரவ பவசரவண வசரவணப.